வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பெரும்பாலான ஆண்கள் வந்து பெரிய ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணுறது ஆண் உறுப்பு சின்னதாயிடுச்சு, சின்னதாயிடுச்சு, குட்டியாயிடுச்சு, சுருங்கி போச்சு, உடம்போடு உடம்பு ஒட்டிக்கிச்சு, சரி வர விருப்பத்தன்மை இல்லை, என் மனைவி கூட என்னால் ஒன்று சேர முடியல, என் லவ்வர் கூட என்னால் ஒன்று சேர முடியல, சுத்தமாக அது ஆண் உறுப்பு 5 வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு தான் இருக்குது, 10 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது, ஆண் உறுப்பு சரி வர விருப்பத்தன்மையாக அடையலை அப்படின்னு சொல்லி வேதனையில சாவுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு காரணம் என்ன? சின்ன வயசுல அறியாம தெரியாம அதிகப்படியான சுயன்பம் பண்ணது தாங்க இதுக்கெல்லாம் காரணம். இது தெரிஞ்சோ தெரியாமலோ நான் பண்ணிட்டேன், தப்பு. இப்போ இதை நான் சரி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்லாம் சிலர் கேட்குறீங்க. கண்டிப்பா 100% இதை சரி பண்ண முடியும், முடியாதது ஒண்ணுமே கிடையாது. கரெக்டான வைத்தியர்களை பார்த்து கரெக்டான மருந்து மாத்திரைகள் எடுக்கும் பொழுது இந்த ஆணுறுப்பு சின்னதாக இருக்கக்கூடிய பிரச்சனை, சுருங்கி போன பிரச்சனை, உடம்போடு உடம்பு போய் ஒட்டிக்கிட்ட பிரச்சனையை வந்து மிக மிக எளிய முறையில் வந்து சரி செய்ய முடியும். இது எல்லாமே 100% சாத்தியம்தான். இதில் எந்த ஒரு டவுட்டும் வேணாம். நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு ஆணுறுப்பு சின்னதாக இருந்தாலும் சரி, சுருங்கி இருந்தாலும் சரி, உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். இன்றைய காலகட்டங்களில் 100 ஆண்களை நம்ம கணக்கு எடுத்தோம்னா 99 பேருக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கு. அந்த ஒருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து பாதிப்பு தான். இதுக்கெல்லாம் காரணம் நவீன உலகத்துல இந்த நவீன கண்டுபிடிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த செல்போன் வந்தது தாங்க காரணம். செல்போன்ல கண்ட படங்களை பார்த்துட்டு கண்ட மேனிக்கு வந்து சுயன்பம் பண்ணி விந்து வெளிவிடும் போதெல்லாம் ஒன்றும் தெரியாது. சிலர்லாம் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து இந்த சுயன்பம்ன்ற ஒரு போதைக்கு அடிமையாயிடுறாங்க. இந்த சுயன்பத்துல இருந்து மீண்டு வர்றது பெரிய விஷயமா இருக்கு. அது மீறி அப்படி ஆண்கள் மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் பெண்களுமே அந்த மாதிரி பிரச்சனையில பாதிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பாதிக்கிறதுனால ஆண்களுக்கு இந்த பிறப்புறுப்பு வந்து சின்னதாயிடுது, குட்டியாயிடுது, உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்குது. பெண்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த வெஜினா இருக்கு இல்லையா, வெஜினா வந்து ரொம்ப விரிவடைஞ்சு தளர்ந்து போயிடுது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்றாங்க பெண்கள். இந்த வீடியோவில் வந்து பெண்களுக்கான வீடியோ கிடையாது, ஆண்களுக்கு தான். கண்டிப்பாக பெண்களும் இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆண் பெண் இப்போல்லாம் எல்லாம் சராசரியாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொல்ல வேண்டியது சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை. எவ்வளோ பெண்கள் எங்ககிட்ட கால் பண்ணி, சார் என் புருஷனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என் பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை சரி பண்ண முடியுமா, எனக்கு மெடிசன் அனுப்புறீங்களா அப்படின்லாம் சொல்லி ஓப்பன் டாக்கில் கேட்குறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு தவறுதலான ஒரு முடிவு எடுக்காமல் தன் கணவனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதை நான் சரி பண்ணணும், அவங்க கூட தான் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மருந்துகள் கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி பெண்களும் இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ப்ரௌடாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அந்த அளவுக்கு வந்து பெண்களும் வந்து டெவலப் ஆகியிருக்காங்க. கண்டிப்பாக இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக போகலாங்க. ஒன்றும் இல்லைங்க, சின்ன வயசில் என்ன பண்ணுவாங்களாம், ஆண்கள் வந்து தெரியாமல் செய்கிற தப்பு தான், தெரிஞ்செல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. காலப்போக்கில் அது வந்து ஒரு போதை மாதிரி அடிமை ஆயிடுவாங்க. சுயன்பம் பண்ணாதான் வந்து தூக்கம் வரும், இல்லைன்னா வந்து தூக்கமே வராது. அது மைண்ட் அதுலேயே டைவெர்ட் ஆகி போயிட்டே இருக்கும், எந்த ஒரு வேலையுமே செய்ய விடாது. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மிக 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 எளிமையான முறையில் வந்து சரி செஞ்சிடலாங்க. அதிகப்படியான சுயன்பம் பண்ணி பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப சுருங்கி இருக்குது, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு, 1 இன்ச்சு தான் இருக்குது, 2 இன்ச்சு தான் இருக்குது, 5 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது, 10 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது, கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்குது, சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, இல்லை அது இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, நான் சிறுநீர் கழிக்கிறதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்துகிறேன், இப்படிலாம் சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் ஒரு ஃபீலிங்கும் இது மேலே தேவையில்லை, இனிமேல் தேவையில்லை. நம்ம கிட்ட வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா 100% உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து மிக மிக எளிமையான முறையில் வந்து என்னால் சரி செஞ்சு கொடுக்க முடியுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம், எப்படி சளி, தலைவலி, ஒரு ஜுரம் வருதோ அதுக்கு ப்ராப்பரான மெடிசன் எடுத்தோம்னா எப்படி க்யூர் ஆகுதோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு பிரச்சனை. நீங்கள் சுயன்பத்தினால பாதிக்கப்பட்டு சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை பிறவிலிருந்தே சின்னதாக இருந்தாலும் சரி, ஆண் உறுப்பு ரொம்ப குட்டியாக இருக்குது சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 7 இருந்து 15 நாட்களுக்குள்ள உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறும். ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, பிறப்புறுப்பு வந்து தடிமன் தான் ஆகும், அதுக்கப்புறம் தான் லென்த் ஆகும். இன்றைய காலகட்டங்களில் ரொம்ப பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம், நீளமாக இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஆனால் எனக்கு ஆண் உறுப்பு தடிமன் ஆகணுங்க, சதை பிடிக்கணும், அந்த மாதிரி பிடிச்சா எனக்கு நல்லா இருக்கும், என் மனைவி நானும் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ஹாப்பியாகிடுவோம் சார் அப்படிலாம் சொல்லி ரொம்ப பேர் வந்து பேசுகிறாங்க. இது வந்து தெரியாமல் சின்ன வயசில் பண்ணுற தவறு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்குது பாருங்க. நீங்கள் எந்த மாதிரி தவறு செஞ்சு நீங்கள் பாதிச்சிருந்தாலும் ஒரு கவலை வேணாம். நம்ம கிட்ட இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். நான் இது கேரண்டியே தரேங்க, கொஞ்சம் கூட நீங்கள் பயப்பட தேவையில்ல. 100% ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? ஒரு சிலருக்கு முன்ன பின்ன ஆகலாம் ரிசல்ட்டுக்கு, சரிங்களா? ஆனால் கவலை வேணாம், கண்டிப்பாக 100% ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வயதுக்கு மேலே பிறப்புறுப்பை தடிமனாக்க முடியாது, நீளமாக்க முடியாதெல்லாம் நிறைய டாக்டர்ஸு நிறைய பேர் வந்து இந்த யூடியூப்ல உக்காந்துக்கிட்டு கதையாக சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. மூலிகைக்கு பொறுத்த அளவுக்கு எல்லா விஷயமே உண்டு. காலையில் கூட பாருங்க, ஆன நெரிஞ்சல் மூலிகை எடுத்து சாதாரண ஒரு ஜக்கில் தண்ணி ஊற்றி அது ஷேக் பண்ணி காமிச்சேன். ஒரு 2 நிமிஷத்துல பாருங்க, அப்படியே ஜெல் மாதிரி கன்வெர்ட் ஆயிடுச்சு பாருங்க. அது எதுக்கு யூஸ் ஆகுது? அது வந்து சாதாரண ஒரு செடி தானே, ஏன் அந்த மாதிரி ஆகுது? ஏன்னா அதுதான் அந்த மூலிகை, சரிங்களா? ஒரு தண்ணியே திரவமாக்குது. கிட்னியில் இருக்கக்கூடிய கற்களை நீர் மாதிரி கரைஞ்சி மண்ணா வெளியே போக வைக்குது. அந்த அளவுக்குலாம் வந்து மூலிகைக்கு பவர் உண்டு, சரிங்களா? ஆங்கில மருத்துவத்தால முடியாத விஷயங்கள் சித்த மருத்துவத்தில் உண்டு. அதனால தான் நம்ம சித்தர்கள் கண்முன்னே இன்றளவுலும் வாழுறாங்கங்க. செடி கொடி, இந்த பில்லு, பூண்டு எல்லாத்துலேயுமே வந்து மூலிகை குணங்கள் இருக்கு, சரிங்களா? அது சரிவர எது மூலிகை, இதுல மூலிகை குணங்கள் இருக்கு, இது நச்சு குணம் படைத்தது, அது தெரிஞ்சுக்கிட்டா அவர்கள் தான் வைத்தியர்கள், சரிங்களா? அதை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி மெடிசனாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக அது வேலை செய்யும், வேலை செய்யாமலாம் போகாது. அந்த மாதிரி தான் பிறப்புறுப்புமே. அது ஒரு ஜஸ்ட் ஒரு உறுப்புங்க, பலூன் மாதிரி ஒரு ஊதக்கூடிய ஒரு உறுப்பு, அவ்வளோதான். அது எலும்பு இல்லாத ஒரு உறுப்பு. இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களே நிறைய பேர் என்ன தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்க, அது வந்து எலும்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது ஒரு உறுப்பு, அதுதான் அந்த எலும்பு உடஞ்சிரும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. கிடையவே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்டு மாதிரிங்க, சரிங்களா? அது வந்து பலூன் மாதிரி விரிவடையும், மறுபடியும் சுருங்கும், உள்ள இசுட்டு போயிடும். உள்ள இசுட்டு போகிறதுக்கு காரணம் நரம்பு தளர்ந்து போச்சுன்னா, நரம்புல அந்த தண்டுல வந்து தண்டுல நிறைய நரம்புகள் இருக்கு. நிறைய நரம்புகள் இருக்கும் பொழுது அந்த அடிக்கடி சுயன்பம் பண்ணி விந்து விளைவிடுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த நரம்பு வந்து தளர்ந்து போயிடுதுங்க. தளர்ந்து போகிறதுனால ரத்தோட்டம் சீராக இயங்குறது கிடையாது. இதயத்துலேருந்து அந்த பிறப்புறுப்புக்கு சீராக இயங்குறது கிடையாது. இயங்குறது இல்லாதனால என்ன ஆகுதுன்னா பிறப்புறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் தடிமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஃபர்ஸ்ட் விருப்பத்தன்மை சரிவர இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் தடிமன் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து பிறப்புறுப்பு உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம கிட்ட இருக்க இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த தண்டு மேலே பட்டு அந்த தண்டு வீக்னஸை வந்து சரி செய்யும். அந்த நரம்பு வீக் ஆகிருக்கும் இல்லையா, அந்த வீக்கை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கி விடும். அங்கே ரத்தோட்டத்தை சீராக்கி விட்டுரும். ரத்தோட்டம் சீராயிடுச்சுன்னா என்ன ஆகும், அந்த சுருங்கி போன பலூனை மறுபடியும் விரிவடைய ஆரம்பிச்சிரும். இதுதாங்க விஷயம், வேற ஒன்றும் இல்லை. சிலருக்கு சின்னதாகவே இருக்கும் பிறவில இருந்து, அவங்களுக்குமே இந்த எண்ணெய் போய் ரத்தோட்டம் சீராக்கி அங்கே நரம்பு வலுப்படுறதுனால ஃபர்ஸ்ட் என்னாகுனா தடிமன் ஆகும், அதுக்கப்புறம் லென்த் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரு நூல் அளவு உங்களுக்கு தடிமன் நீங்கள் பார்த்துட்டாலும் அதுக்கப்புறம் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நான் தரக்கூடிய இந்த மூலிகை எண்ணெய் 90 நாட்களுக்கு வருங்க. ஒன்றும் இல்லை, இந்த பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றிட்டு இந்த எண்ணெய் ஒரு 5 சொட்டுல இருந்து 7 சொட்டு, 5க்கு மேலே பிடிக்காது, அதுக்கு மேலே விட்டாலும் அது ஒரு அளவு அந்த பிறப்புறுப்புக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் நம்ம கொடுக்கணும். அதுக்கு அதிகமாக கொடுத்தாலும் ரிசல்ட் அந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும், ஆனால் போதுமான அளவுக்கு தான் கிடைக்கும். அது புரிஞ்சுக்கோங்க. அதிகமாக கொடுத்தா மட்டும் அதிகமாக கிடைச்சிரும் அப்படின்லாம் எண்ணெயை தாராளமாக ஊற்றி யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒரு 5ல இருந்து 7 சொட்டு விட்டு என்ன பண்ணீங்க, இந்த எண்ணெயை நாங்கள் எப்படி மசாஜ் பண்ணணுன்ட்டு பிரத்யேகமாக இந்த ப்ராடக்ட்லேயே ஒரு QR கோடு கொடுத்துருக்கோம். அந்த QR கோடை அந்த கூகுள் குரோமில் போயிட்டு அந்த சர்ச் பாரில் மைக் ஆப்ஷன் இருக்கும், பக்கத்தில் கேமரா ஆப்ஷன் இருக்கும். அந்த கேமரா ஆப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா அலோ கொடுத்தீங்கன்னா கேமராவை அலோ கேமரா ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு வீடியோ டேரெக்டாக உங்களுக்கு ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். கூகுள்லேருந்து எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு செவ்வாழை பழத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி யூஸ் பண்ணணுன்றது தெளிவாக காட்டியிருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னாவே போதும், 7லேருந்து 15 நாட்களுக்குள்ள 100% நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். எந்த பயமும் தேவையில்லைங்க, நான் கேரண்டியாக சொல்கிறேன், ரிசல்ட்டு கிடைக்கும். இது 100% நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் புலம்புறாங்க, நிறைய ஆண்கள் புலம்பியே சாவுறாங்க.
ஆடா என்னடா இது சுருங்கி போச்சே, நான் எங்கெங்கேயோ மருந்து வாங்கினேன், மாத்திரை வாங்கினேன், அதை பண்ணேன், இந்த பண்ணேன், இந்த டாக்டரை போய் பார்த்தேன், அந்த டாக்டரை பார்த்தேன், இப்படி பார்த்தேன், அப்படி பார்த்தேன்றீங்க. அவங்க கிட்ட கரெக்டான மெடிசன் இருந்தால் உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும். அவங்க கிட்ட சரியான மெடிசன் இல்லாதனால அப்படிதான் இருக்கும். நாங்கள் இதுவே வந்து பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக இதுக்குன்னே வந்து ட்ரைன் ஆகி இதுக்குன்னே வந்து நாங்கள் மருந்துகள் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நான் ஒரு சயின்டிஸ்ட்டுங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு ரிசல்ட்டு 100% கொடுக்கும், சரிங்களா? அதனால வந்து பயம் தேவையில்ல. நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்துகிற 7 இருந்து 15 நாட்களுக்குள்ளேயே ரிசல்ட் தெரியும். இந்த எண்ணெய் ஆனால் 90 நாட்கள் பயன்படுத்துகிற மாதிரி நான் கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருப்போம். அது கரெக்டாக நீங்கள் 90 நாட்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு இந்த பிரச்சனை வரவே வராதுங்க. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் காரணம் அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பிபி சுகர்னாலும் சுருங்கும். அதாவது சின்ன வயசுலாம் நல்லா தான் இருந்தது, இப்போ கொஞ்ச நாள் சமீப காலமாக நல்லா தான் இருந்தது. எனக்கு 45 வயசு ஆகுது, 55 வயசு ஆகுது, 65 வயசு ஆகுது, 75 வயசு ஆகுது, எனக்கு வந்து சுருங்குது, இப்போதான் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. சரி வேற விருப்பத்தன்மன்ற இல்லைன்றது அது ரீசனபிள். அது வந்து ஈஸியாகவே சரி பண்ணிக்கலாம், ஒரு கவலை வேணாம். வயதானவர்களும் இதை வந்து சரி பண்ணிக்க முடியும். எனக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்லாம் நீங்களே சொல்லிக்கிறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. மூலிகையை பயன்படுத்தோம்னா அந்த நரம்பு வீக்னஸ் ஆனதை இதை பயன்படுத்துறதுனால கண்டிப்பாக ஸ்ட்ரென்த் ஆகும், ரத்தோட்டம் சீராகும். சீராயிடுச்சுனாவே பிறப்புறுப்பு பழையபடி இயல்பு நிலைமைக்கு திரும்பிடும். அதனால பயப்படாதீங்க. சிலர்லாம் சொல்றாங்க, சார் நான் சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சதுனால அந்த பிறப்புறுப்பு எவ்வளோ பெருசு இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, ரொம்ப சின்னதாக இருக்குது, சுண்டு விரல் சைஸ் தான் இருக்குன்னுலாம் ஃபீல் பண்றாங்க. ஒரு ஃபீலிங்கும் தேவையில்ல நண்பர்களே. பிறப்புறுப்பை வந்து ஈஸியாக வந்து பெருசாக்க முடியுங்க. கரெக்டான மருந்துகள் எடுக்கும் பொழுது ப்ராப்பராக நம்ம மெடிசன் எடுத்து பயன்படுத்தோம்னா கண்டிப்பாக அதை பெருசாக்க முடியும். எங்ககிட்ட எக்கச்சக்கமாக இதில் 5 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்குமே இருக்குது. நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுடைய பிறப்புறுப்பை நல்லா செவ்வாழைப்பழம் போல் தடிமனாகவும் நல்ல நீளமாகவும் உங்களால் மாற்ற முடியும். இயற்கை முறையில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல் மாற்றிக்கொள்ள முடியும். கண்டிப்பாக நீங்கள் எங்களை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி சிலர் இந்த பழக்கெல்லாம் விட்டுட்டு போதை பழக்கத்துக்கு அடிமையாயிடுவாங்க. அதுலனாலையும் வந்து பிறப்புறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், சின்னதாக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ திரும்பி இல்லற வாழ்க்கைக்கு வரும்போது அது வந்து இது அலோவ் பண்ணாது. இந்த மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் நம்ம கிட்ட மருந்துகள் இருக்குது. கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வயது காரணமாக சின்னதாக இருந்தாலும் சுருங்கியாக இருந்தாலும் ஒரு பயமும் தேவையில்ல. 65 75 அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. 75 இல்லை 95 வயதாக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சரி பண்ணி தரேன். நம்மக்கிட்ட மூலிகை மருந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இதுக்குன்னே எங்களுடைய ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ரிசர்ச் பண்ணி கண்டிப்பாக நாங்கள் ப்ராடக்ட் மக்களுக்கு கொடுத்துட்டே தான் இருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நீங்களே நல்ல ஃபீட்பேக் எங்களுக்கு பர்சனலாக சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக என்னை கால் பண்ணுங்கள். கமெண்ட்டில் தயவு செஞ்சு ப்ரைஸ் கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ப்ரைஸு. ஒரு நாள் இன்றைக்கி நான் சொல்லும் போது அதிகமாக இருக்கும், இல்லை கம்மியாக இருக்கும், நாளைக்கு அதிகமாக இருக்கும், இல்லை கம்மியாக இருக்கும். அதனால் வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகேனா வாங்குங்க, இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. அது நாங்கள் யாரும் கம்பேர் பண்ண மாட்டோம். எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு தெரியும். எங்ககிட்ட வாங்கினவங்களுக்கு மறுபடியும் கால் பண்ணி உங்களுக்கு ப்ராடக்ட் வேணுமா அப்படின்னு கேட்குற கொஸ்டின் கிடையாது. அவங்களே தேவைப்பட்டால் கால் பண்ணி வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பெரிய பெரிய VVIPக்கு வரைக்குமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு எங்ககிட்ட சூப்பரான ப்ராடக்ட்லாம் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க நண்பர்களே. கண்டிப்பாக இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையிலேயே இந்த பிறப்புறுப்பு சின்னதாக இருக்கிறது, சுருங்கி இருக்கிற பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை கிடையாது. ஈஸியாக சரி பண்ணலாம். சிலருக்கெல்லாம் வந்து இந்த சின்னதாக இருக்கிறது கூட பெரிய பிரச்சனையாக இருக்காது. விரப்புத்தன்மை போதுமான அளவுக்கு இருக்காது. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பெண்ணுறுப்புல வைக்கும் பொழுதே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து தானாக வெளியேறிடும். கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் கிட்ட ஆகுது, இன்னும் அந்த யூட்ரஸ் உள்ளே அந்த கருப்பைக்குள்ளேயே அந்த பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, புகலை, அதுக்குள்ளேயே வந்து அதிகப்படியான உணர்ச்சி ஏற்பட்டு விந்து வெளியேறிடுது அப்படின்ற நண்பர்களும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். 100% என்னால் வந்து இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அளிக்க முடியும். என்னால் முற்றுப்புள்ளியும் வைக்க முடியும். அதனால் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். சுத்தமாக எனக்கு விருப்பத்தன்மை இருக்குது, ஆனால் டைமிங் இல்லைனாலும் என்கிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குது. என்னை கான்டாக்ட் பண்ணி தான் பாருங்களேன் ஒரு வாட்டி. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குறேன். சரிங்களா? பயம் தேவையில்ல, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் மருந்துகள் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.